حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور mohamed صلى الله، لا إله إلا الله.
சில சரித்திரம் சொல்ற நீங்க கேட்டுக்கங்க. எவ்வளவு சீக்கிரம் அல்லாஹ் மன்னிப்பு வச்சிருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு யஹூதிக்கு ஜுரம் வந்துச்சு. யஹூதியா இருக்கிறான், ஜுரம் வந்துச்சு. அவன் பைத்துல் முகத்தஸ் பள்ளியில போய் மூசாவுடைய அல்லாவே என் ஜுரத்தை நீக்கி சுகம் கொடுன்னா, நபியுடைய பேர் சொன்னோன்னு அல்லாவுக்கு சந்தோஷமா போச்சு. வசீலாங்க நபியுடைய பொருட்டத்தை கொண்டு அவன் கேட்டான் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் முர்சலான நபி, உலுல் அஸம், அந்த பரிசுத்த நபியுடைய பேரை சொல்லி கேட்டா அல்லாஹ் தஆலா அவனுக்கு ஜுரத்தை போக்கிட்டான். எவ்வளவு சுகம் கிடைச்சிச்சான்? ஜுரம் வந்து போனா ஒரு வேலை வேலை இருக்கும் பாருங்க, பலவீனம், அதுவும் இல்லை அவனுக்கு. தெளிவாயிட்டான். முந்தி இன்னும் ஜுரம் வராத மனுஷன் மாதிரி இருக்கான். அவனுக்கு சந்தோஷம் வந்துருச்சு. சந்தோஷம் வந்து அவன் என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துட்டு போய் நாம இன்னைக்கு கலிமா சொல்லி இஸ்லாத்துல சேர்ந்துறதுன்னு வந்தான். வந்து அவன் முதல்ல மூசாவே இப்ப நான் தௌபா செய்ய வந்திருக்கிறேன், என்னையும் அல்லாஹ் மன்னிப்பானான்னு கேட்டான். அசாவை தூக்கிட்டான். ஏன்னா அவன் செஞ்ச அக்கிரமம் அவங்களுக்கு தெரியும். உனக்குமா மன்னிப்புனா ஓட ஆரம்பிச்சான். அவன் ஓட இவங்க விரட்ட. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் குறுக்கிட்டு சொன்னாங்க, மூசாவே அவன் உங்க பேரை சொல்லி அல்லாஹ் துவா கேட்டான். அப்பவே அவனுடைய ஜுரங்கள் ஜுரத்தை நீக்கணும் அல்லாஹ் அவன் குற்றமுறைகளை மன்னிச்சுட்டான். அவன் தௌபாவை அல்லாஹ் கபூல் செஞ்சு காத்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க ஏன் அவனை விரட்டுறீங்க? இந்த இடையில வஹி வர போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடோடி போய் அவனை புடிச்சு நிறுத்தி, வாப்பா நீ சந்தோஷமா வா, அல்லாஹ் உன்னை சேர்த்துக்க காத்துக்கிட்டு இருக்கிறான். அன்பர்களே, அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்சாங்கன்னு நான் சுட்டி காட்டல, நபிமார்கள் தவறு செய்யாதவர்கள். அதாவது அவனுடைய பாவங்களை பார்த்து ஒரு கொடூரம் வருத்தம் இருந்துச்சு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் சமாதானப்படுத்திட்டான். அவன் தௌபா செய்ய வர நான் கபூல் செஞ்சுக்கிறேன். அதனால யாரும் குறுக்க வந்தா கேட்கக்கூடாது அந்த பேச்சுல. அல்லாஹ்வை சமாதானப்படுத்துறதுக்கு நீங்க பாடுபடுங்க. அல்லாஹ் உங்களுடைய உங்களுடைய குற்றமுறைகளை மன்னிச்சு உங்க மீது கருணை காட்ட அல்லாஹ் காத்துக்கிடும். ஆச்சுங்களா நண்பர்களே? இது எதுக்காக சொன்னேன்? கொடூரமான குணம் அல்லாஹ்வுக்கு இல்லை. எந்த அளவுக்கு மனுஷன் என்ன செஞ்சிருந்தாலும் சரி. ஏன்னா அல்லாஹுவால மன்னிக்க முடியாத பாவத்தை அல்லாஹு தாலா படைக்கலையா. சில பேர் ஆயத்தை தப்பா விளங்கி இருக்கிறாங்க. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ்வுடன் இணை வைக்கப்படுவதை அல்லாஹு தாலா திட்டமாக மன்னிக்க மாட்டான். இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று திருமறையில் ஒரு திருவசனம் இருக்கு.
அதனால சில பேர் என்ன சொல்றாங்க, அவனுக்கு தௌபாவே இல்லை. அந்த இணை வைப்பவன் இணை வைக்கிற பாவத்தை விட்டும் மறுபடி தௌபா செய்து இஸ்லாத்துல வந்து அவனையும் ஏத்துக்க அல்லாஹ் அழைக்க அவனை அழைச்சு கொள்ள காத்துக்கிட்டு இருக்கிறான் அல்லாஹ். அன்பர்களே, அதனால இணை வைக்கக்கூடிய நிலையில அவனுக்கு மன்னிப்பு இல்லை. இணை வைக்கக்கூடியவன் இணை வைக்கக்கூடிய நிலையில இருப்பானேயானால் அந்த பெரும்பாவிக்கு மன்னிப்பு இல்லை. அவனும் தௌபா செய்து இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் பக்கம் மீள்வானேயானால் நிச்சயமா மன்னிப்பு இருக்கு. விளங்குச்சுங்களா? ஆகையினால் நான் இன்றைக்கு ரமலானுடைய இந்த சிறப்புல தங்களுக்கு மிகப்படுத்தி மிகப்படுத்தி சொல்ல இல்லை, இன்னும் எவ்வளவோ சொல்லணும், என்னால முடியல, அதனால சுருக்குறேன். நீங்க எல்லாரும் இந்த ரமலான் மாசம் முடியும் அல்லாஹ் சந்தோஷப்படுது. அன்பர்களே, எந்த அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய மன்னிக்கிற சுபாவம் இருக்கிறது. மன் சாம ரமலான் ஈமானோ வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. ஈமானுடனே இஹ்திசாபுடனே ரமலான் மாசத்தை மனுஷன் வணங்கி நற்கர்மங்களை செய்து நோன்பு வைத்து தராவி தொழுது கண்ணியப்படுத்தினால் அவனுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். பரிசு என்னங்க, ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்ல இல்ல, உன் முன் பாவங்களை நான் மன்னிச்சுக்கிறேன்னு சொல்லலாம். அன்பர்களே, இதை விட பெரிய அன்பளிப்பு என்ன வேணும்? நம்ம மீது இருக்கிற வருத்தத்தை எல்லாம் மாத்திக்கிறேன்னு சொல்றான். உன்னை கோபமா பாக்குறேன்னா உன்னை சந்தோஷமா பாக்குறேன்னு சொல்றான். இதை விட மன்னி பெருசு என்ன வேணும்? மன் காம லைலத்துல் கத்ரி iman வ இஹ்திசாபன் குஃபிர லஹு. லைலத்துல் கத்ருடைய இரவையில கண் விழித்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாடி அவனுடைய வெகுமதிகளை தேடி நீ அந்த இரவை கண்ணியப்படுத்தினால், நின்று வணங்கினால், அந்த இரவை நீ ஹயாத்தாக்கி வைத்தால் உன்னுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அன்பர்களே, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நற்செயலுக்கும் அந்த பாவங்களை மன்னிக்கப்படுவதை தான் பெருசாக பெரிய பரிசாக அறிவித்திருக்கிறார். அதை நீங்க பெருசா, நபி பெருசா வழங்குறத நீங்க ரொம்ப சின்னதா வழங்குறீங்க. அன்பர்களே, தன் தாய் நாட்டை விட்டு, மனைவி மக்களை விட்டு, தன்னுடைய தோட்டம் துறவுகளை விட்டு, சொத்து பத்துகளை விட்டு, எல்லாத்தையும் விட்டு மக்கமா நகர் போய் ஹஜ் செஞ்சு ஒரு மனுஷன் திரும்பிட்டா அல்லாஹ் அக்பர். ரஜா க யௌமின் வலதத்துஹு உம்முஹு. அன்று அவனுடைய தாய் பெற்றெடுத்த அன்னைக்கு எப்படி பாவங்களை விட்டு பரிசுத்தமாய் இருந்தானோ அந்த விதமாக மன்னிக்கப்பட்டவனாக அவன் திரும்பி வருகிறான். அன்பர்களே, ஹஜ்ஜு முடிச்ச உடனே ஒரு கோடி ரூபாய் கொடுத்து அனுப்புறான் அல்லாஹ்னு சொல்ல, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்கு அல்லாஹ் மார்க்கங்கள் ரொம்ப வச்சிருக்கான். சரித்திரங்கள் ஏராளமாக இருக்கு. முற்காலத்துல ஒரு நபியுடைய உம்மத்துல இருந்த ஒரு பெண்மணி பல குற்றங்குறைகள் புரிந்து, அதாவது ஃபாஹிஷான்னு சொல்லப்படும் மானக்கேடான குற்றங்களை எல்லாம் புரிந்தவள். அவள் ஒரு பாதை வழியாக செல்லும் பொழுது அங்கே ஒரு நாய் தாகத்தினால ஒரு கிணற்றை சுத்தி சுத்தி வந்து அது தான் இறங்கி உள்ள தண்ணி குடிக்க முடியல. அதை பார்த்து அந்த பெண்மணிக்கு மனசு இறங்கிருச்சு, மன இறக்கம் வந்துருச்சு. இது ஒரு உயிருள்ள ஜீவனாச்சு, தண்ணீருக்கு போய் நமக்கு தாகம் வந்து அவளை கஷ்டப்படுறோம். இப்ப கிணத்தை சுத்தி சுத்தி வந்து உள்ள இறங்க முடியாது. அவள் தான் தண்ணீர் மெத்தி வெளியில ஊத்தி அந்த நாய் நக்கி நக்கி குடிச்சு போயிடுச்சு. அந்த காலத்து நபிக்கு வஹி அறிவிச்சான் அல்லாஹு தாலா, அந்த என்னுடைய சிருஷ்டிகளில் ஒரு நாய்க்கு இறக்கப்பட்டதுக்காக அவள் மீது நான் இறக்கப்பட்டேன், அவளுடைய பாவங்களை மன்னிச்சிட்டேன். அன்பர்களே, கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கடம், சிந்திக்க வேண்டிய கட்டம் அது. அப்ப அல்லாஹுவை அல்லாஹுக்கு வருத்தத்தை உண்டாக்கிட்டா அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏதாவது செய்யும். அதுல ரொம்ப பெரிய காரியம் தர்மம். அஸ்-சகி ஹபீபுல்லா வலவுகான ஃபாசிகா, அவன் பாவியா இருந்தாலும் சரி, கெட்ட மனுஷனா இருந்தாலும் சரி, சகி தர்ம குணம் உள்ளவன், தேவை உள்ளவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவன் அல்லாஹ்வுடைய ஹபீப், அல்லாஹ்வுடைய நேசனாய். அன்பர்களே, அல்லாஹு தாலா நிறைய வழி வச்சிருக்கிறான். நாம ஹைர் புனித ரமலான ஓரளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. லைலத்துல் கத்ருடைய இரவையும் பயன்படுத்தி இருக்கிறோம். அல்லாஹு தாலா ரொம்ப கிரு தயாளன், கருணை உள்ளவன், கட்டாயமாக நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான், மன்னிக்காம விட மாட்டான். ஏன்னா இந்த மாசமும் அதுக்காக கொடுத்தா, இந்த லைலத்துல் கத்ர் இரவும் அதுக்காக தான். சரிங்க, இந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய கண் விழித்து வழங்கக்கூடியவர்களுக்கு என்ன வெகுமதி கொடுக்கலாம், அன்பளிப்பு கொடுக்கலாம்? அன்னை ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, யார சொல்லா லைலத்துல் கத்ருடைய இரவு பத்தி தாங்க இவ்வளவு உயர்வா சொல்றீங்களே, அந்த இரவு எனக்கு கிடைத்தால் நான் என்ன கேட்கட்டும், அந்த இரவு எனக்கு கிடைச்சா நான் அல்லாஹ் கிட்ட என்ன கேட்கட்டும்னு கேட்கிறாங்க. அப்ப பெருமானார் இந்த உம்மத்துடைய தாய்க்கு என்ன சொல்லி கொடுக்கிறாங்க? ஆயிஷாவே லைலத்துல் கத்ருடைய இரவு கிடைச்சு அதுல நீங்க அல்லாஹ் கிட்ட என்ன கேட்கணும்? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், அல்லாஹ் நீ பிழை பொறுக்கக்கூடியவன், நீ பிழைகளை பொறுக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃபுவா, பிழை பொறுப்பதையே நீ பிரிய வைக்கக்கூடியவன், அதை நீ வெறுக்கக்கூடியவன், என்னை மன்னிக்கிறதையே பிரிய வைக்கிறவன். அன்பர்களே, இது பெருமானார் கற்றுக் கொடுத்த துவா. இன்னக அஃபுவுன், நிச்சயமா நீ மன்னிக்கிறவன் அல்லாஹ், மன்னிப்பதையே நீ நேசிக்கக்கூடியவன். துஹிப்புல் அஃபுவா ஃபஅஃபு அன்னி, என்னை தொட்டும் மன்னித்திடு அல்லாஹ் என்று கேளுங்கள். அன்பர்களே, இந்த உம்மத்துடைய பரிசுத்த தாய் தவறு செய்திருக்க முடியுமா? அவர்களுக்கு மன்னிப்பு கத்துக் கொடுத்தார்கள், மன்னிப்பு கேட்க கத்துக் கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது உம்மத்தினராகிய நமக்கு அறிவு புகட்டுவதற்காக இந்த உம்மத்துடைய தாய்க்கு அந்த உபதேசம் செய்யும். அன்பர்களே, இப்ப நீங்க எல்லாரும் இரவு கழிந்து கொண்டே இருக்கு, மணி ஒண்ணு நாற்பது ஆக போகுது.
ஆறரை மணிக்கு லைலத்துல் கத்ர் வந்துச்சு. யார் எத்தனை தடவை இந்த தஸ்பீ ஓதி இந்த துவா ஓதிருப்பீங்க? அல்லாஹும்ம இன்னக அஃபுவன், யா அல்லாஹ் நீ நிச்சயமா மன்னிக்கிற, மன்னிப்பதையே நேசிக்க கூடியவன். மன்னிக்கிறதை வெறுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குங்க. நம்மளுடைய குணங்கள்லாம் தெரியுங்களா? யாராச்சும் கொஞ்சம் நம்ம யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சுட்டான், ஒரு மனுஷன் நமக்கு ஏதாச்சும் இழந்து செஞ்சுட்டான், அப்புறம் மனம் மாறி அல்லாஹ் ரசூலுக்காக பொறுத்துக்கண்டா சாமானியமா இறங்குறான மனுஷன். ஏன்னா ஏறினா தான் என்னடா மன்னிக்கிறது? இதுல அல்லாஹ் வேற கொடுக்க கொண்டாந்து போடுற, ரசூலை வேற போடுற, நீ செஞ்ச அயோக்கியத்துல யாரா மன்னிப்பா? இது நம்ம குணம் அன்பர்களே. அல்லாஹ் அப்படி அல்ல. ரெண்டாவது, நாம யார் தெரியுங்களா? ஒரு மனுஷன் நூறு வருஷம் அவுலியாவா நடந்தான், ஒரு நாளைக்கு ஒரு பாவம் செஞ்சான், அவன் பாவத்தை தூக்கி உலகம் எல்லாம் பிரச்சாரம் செஞ்சுக்கணும், அதை சொல்லியே அவனுக்கு குழிய தோண்டி போடுவான், அதோட அவனை ஒளிச்சு கட்டி போடுவான். இது நம்ம குணம், உயர் குணம். அல்லாஹ் யார் தெரியுங்களா? ஒரு லட்சம் பாவம் செஞ்சிருப்பான் மனுஷன், ஒரு நாள் தௌபா செஞ்சிருப்பான். அந்த ஒரு லட்சம் பாவத்தை மன்னிச்சு என் அடியான் தௌபா செய்துட்டால் பறை சாத்துறான். என்னை வான மண்டலத்துல மலக்குகளுக்கு மத்தியிலே பறை சாத்த சொல்றான். அன்பர்களே, ஹதீஸ் எடுத்து பாருங்க. மலக்குகளே விளம்பரம் செய்யுங்க, என்னுடைய இன்ன அடியான் தௌபா செஞ்சிட்டான், அவன் என்ன சமாதானப்படுத்தி கொண்டான், மன்னிப்பு தேடி கொண்டான், அவன் பேர்ல இப்ப நான் வருத்தமா இல்ல, நீங்க தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, வச்சிருக்கிறீங்க, நீங்க சந்தோஷப்படுங்க, அல்லாஹு தாலாவுடனே இணைந்து வாழ ஆசைப்படுங்க. இந்த வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வருத்தத்தை உண்டாக்கிவிட்டு நீ நிம்மதியா இருக்கலாம் என்று கனவு காண்றி, அது ரொம்ப தான். நமக்கு என்ன பழகி போச்சு? எவ்வளவுதான் அக்கிரமம் செஞ்சு இன்னும் அல்லாஹ் என்ன அழிக்கல இல்ல. ஏன்னா சைத்தான் என்ன சொல்றான் உள்ளேந்து, நீ இவ்வளவு செஞ்சதுக்கு ஒன்னு அல்லாஹ் அழிச்சிருக்கணும், அவன் தான் உன்னை விட்டு வச்சிருக்கிறானே, அப்ப அதை காமிச்சு அவன் தண்டனை இல்லைன்னு நினைக்கிறான். அப்படி இல்லை அன்பர்களே, இடையில உன் மேல மனசு இறங்கிருச்சு அல்லாஹ். ஏதாக எனக்கு பாவமும் செஞ்சிருப்பே, சில நன்மையும் செஞ்சிருப்பே, அந்த நன்மைகளை காரணமாக வைத்து உன் பாவங்களை மன்னிச்சிருப்பான் அல்லாஹ். மற்றபடி அன்பர்களே, அல்லாஹ் தண்டிக்க கூடியவன், சரியோல் ஹிசாப், ரொம்ப சீக்கிரம் கணக்கு பார்க்கிறவன் அல்லாஹ். மன்னிக்கிற சுவாமி இருக்கு அல்லாஹ், அதை பயன்படுத்தி கொள்ளும். ஆக ஹாசிலுக்கெல்லாம் இப்ப கொஞ்ச நேரம் நம்ம திக்ரும் செய்யணும். நிறைய சொல்லத்தான் ஆசை இருக்கு. என்ன ஆக நான் இன்றைக்கு எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் ஒண்ணு மட்டும் தங்களை சொல்லிவிடுறேன் நண்பர்கள். அல்லாஹு தாலா நம்ம உள்ளத்தை சுத்தமாக பார்க்கிற, அவன் அறிகிற. ஆகையினால அல்லாவை ஏமாத்த முடியாது. அதாவது அல்லாவை ஏமாத்தி விடலாம் என்று ஒரு மனுஷன் நினைப்பான் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறான் என்று அர்த்தமாகும்.
அல்லாஹ்வை ஏமாத்திடலான்னு ஒரு மனுஷன் நினைச்சா அவன் தன்னைத்தான் ஏமாத்திக்கிறான்னு அர்த்தமாச்சு, தனக்கு தானே குழி வெட்டிக்கிறான்னு அர்த்தமாச்சு. தௌபா செய்து அல்லாஹ் பக்கம் திரும்பிரு. யா அல்லாஹ் கடந்த காலம் போச்சு ரப்பே, என்னை மன்னிச்சிரு, கருணை காட்டலாம். பாருங்க, ஒரு செய்தி சொல்ற கேளுங்க. எவ்வளவு அல்லாஹ்வுடைய தயாளு குணம் பல தடவை சொல்லியிருப்பேன் நான், எனக்கு வேற எதுவும் சொல்ல தெரியாது. ஏன்னா நான் அல்லாஹ்கிட்ட எதிர்பார்க்கிறது மன்னிப்பு. பெருமானார் இந்த புனித ரமலான்ல செய்யக்கூடிய நற்செயல்களுக்கெல்லாம் வெகுமதியாக காட்டியது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு. அன்பர்களே, இப்ப அடுத்து இருபத்தி ஏழு இந்த புனிதமிக்க இரவு போயிட்டா அடுத்தாப்புல என்ன வருங்க? நம்ம கொண்டாடுவோமே பெருநாள். இதுக்கு அடுத்தாப்புல பெருநாள் கொண்டாட போறோம். பெருநாள் இரவும் கொண்டாடப்பட வேண்டிய இரவு தான். புனித ரமலானுடைய அந்த ஹதீசுகள் சிறப்புகள்ல ரமலானுடைய கடைசி இரவு இருக்கு பாருங்க, அதுவும் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. அதாவது பிறை இருபத்தி ஒன்பதாவது இரவு, ரமலான் முப்பது நாளா இருந்தா முப்பதாவது இரவு, ஷவ்வால் முதல் ஷவ்வால் ஷவ்வால் இரவுக்கு முன்னால், ஷவ்வால் பிறை பார்க்கிற இரவுக்கு முன்பாக முதல் நாள் இரவு இருக்கு பாருங்க, அது ரமலானுடைய கடைசி இரவு. வயுக்ஃபரு லஹும் ஃபீ ஆகிரி லைலத்தின் ஹதீஸ்ல, என்னுடைய உம்மத்தினர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் ரமலானுடைய கடைசி இரவில். இத சொன்ன உடனே சஹாபாக்களே, அஹிய லைலத்துல் கத்ரி யா ரசூலுல்லாஹ், கடைசி இரவுல மன்னிக்கப்படும் சொன்னீங்களே, அது லைலத்துல் கத்ருடைய இரவான்னு கேட்டாங்க. காலல்லா இன்னமா இன்னமா யுவஃபா அஜ்ரு இதா கல்லா அமலு கைர். அதாவது அடியான் தன்னுடைய வேலையை செய்து முடித்தால் அவனுடைய பூரண கூலி கொடுக்கப்படுவது போல, இன்னமா யுவஃபா அஜ்ருஹு இதா கல்லா அமலு. அடியானுக்கு கூலி எப்ப கொடுப்பீங்க? அவன் வேலையை முடிச்சுட்டான். இடையிடையில கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்தாலும் வேலையை முடிச்ச உடனே பூரண கூலி கணக்கு பார்த்து கொடுத்துருவோம்ல. அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ யுக்ஃபரு லஹும் ஃபி ஆகிரி லைலத்தின், ரமலானுடைய கடைசி இரவில முழுசா அல்லாஹ் மன்னிச்சிடுறான். அன்பர்களே, அப்ப அந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, கீழ ஆகிய லைலத்துல் கத்ரி யா ரசூலுல்லாஹ், அது லைலத்துல் கத்ருடைய இரவா மன்னிக்கிற இரவு? காலல்லா, அது தனி இரவு, லைலத்துல் கத்ருடைய மாட்சிமை மிக்க இரவு அது தனி. ரமலானுடைய கடைசி இரவு அதற்கு மதிப்பு இருக்கு. அதற்கு அடுத்தது பெருநாளுடைய இரவு இருக்கு பாருங்க, ஷவ்வால் பிறை பார்த்த உடனே அந்த இரவு, அந்த இரவும் விலை மதிக்க முடியாது. இரண்டு பெருநாளுடைய இரவில கண் விழித்து வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன கூலி கொடுப்பானா? மக்களுடைய உள்ளங்கள் உள்ளங்கள் எல்லாம் பயத்தால் திடுக்கம் அடையக்கூடிய நேரத்தில் அவர்கள் அச்சமற்று இருப்பார்கள். பெருநாள் இரவுகளிலே கண் விழித்து வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி, உலகத்துல திடுக்கங்கள் பயங்கள் வந்து மக்கள் எல்லாம் திடுக்கத்தினால பயந்து இருக்கும் போது அவர்கள் தைரியமாக அமைதியாக வாழ்வார்கள். அன்பர்களே, அன்பாரிப்பு இப்படித்தான் அன்பளிப்புகள் இருக்கு. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அன்பர்களே, பெருநாள் அன்று காலை பெருநாள் ஃபஜ்ர் வந்துவிட்டால் இப்போ எப்படி மலக்குகள் வந்திருக்கிறாங்க? இது குர்ஆன்ல வந்துருச்சு. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வரும், இது குர்ஆன் ஷரீஃப்ல வந்துருச்சு. பெருநாள் அன்று ஃபஜ்ரிலே வானவர்கள் மலக்குகள் மறுபடியும் இந்த பூமியை நோக்கி விரைந்து வருகிறார்கள். இது ஹதீஸ கொண்டு வந்து பெருமானாருடைய பொன்மொழி வந்து எங்க வர்றாங்க? ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய வீதியினுடைய தலைவாசல், ஊர் ஒரு தெருவினுடைய முகப்பு இருக்கு பாருங்க, அங்கே வந்து நின்று கொள்கிறார்களாம். நின்று கொண்டு உம்மத்தே முஹம்மதியாவே, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தினர்களே, கரீமான உங்க ரப்புடைய சமூகத்துக்கு விரைந்து கொள்ளுங்கள், ஈத்காவுக்கு அழைப்பு. அன்பர்களே, பாவமே உருவெடுத்த நம்மை ரமலானை கண்ணியப்படுத்த ஒரே காரணத்துக்காக வரவேற்க வர்ற கூட்டம் யாரு? சதா அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய கூட்டம். இமை கொற்ற அளவுக்கு மாறு செய்யாத அந்த மலக்குகளை அனுப்புறான் நாம் அல்லாஹ். ஏன் அவங்களை அனுப்புறான் அல்லாஹ் தஆலா? ஆதியில மனுஷனை படைக்கும் போது அவங்க கொஞ்சம் தான் தங்களுடைய சொந்த அபிப்பிராயத்தை இடையில விட்டாங்க. பூமியிலே மனிதனுக்கு மனிதனை நான் பிரதிநிதியாக ஆக்க போறேன்ட்டாங்க. பூமியில எனக்கு ஹலீஃபாவாக மனிதனாக போறேன்ட்டாங்க. இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா. அப்ப அவங்க ஆட்சேபனை செஞ்சாங்க. ஏன்னா மனிதனை பத்தி குணாதிசயங்களை பத்தி அல்லாஹ் தாலா பக்கத்துல இருந்ததுனால தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதை வச்சு ஆட்சேபனை செஞ்சுட்டாங்க. யா அல்லாஹ், மனிதனையா பூமியில பிரதிநிதியா படைக்க போற, அவனை பத்தி உனக்கு தெரியுமே ரப்பே. அத்தஜாலு ஃபீஹா மன் யுஃப்சிது, பூமியில ஃபசாது பண்ணுவான் அவன், அவனையா பிரதிநிதியாக்க போற. நல்லா கவனிக்கணும் நீங்க. வயஸ்ஃபி குத்திமா, இன்னும் இரத்தம் சிந்துவார்கள், அவர்களுக்கா பிரதிநிதித்துவம்? உனக்கு பிரதிநிதிக்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களா என்ற ஒரு ஆட்சேபனை அல்லாஹ் கிட்ட கிளப்பிட்டான். அல்லாஹு தாலா அவர்களுடைய வாயை அடைச்சிட்டான். அல்லாஹு தாலா அவர்கள் பேச விட அடைச்சிட்டான். இதுல உங்கள்ட்ட அபிப்பிராயம் கேட்கலன்ட்டான், உங்கள்ட்ட யோசனை கேட்கல. நான் பூமியிலே ஆதமை பிரதிநிதியாக ஆக்க போறதை உங்கள்ட்ட வெளிப்படுத்தினேன், டிக்ளேர் பண்ண, உங்கள்ட்ட ஒண்ணு ஆலோசனை கேட்க, வாய மூடுங்கட்ட. இன்னி ஆலம் மாலா தாலம், நீங்க அறியாத நான் அறிவேன். சரி அன்பர்களே, ஆக அல்லாஹு தாலா அவர்களை சும்மா சமாதானப்படுத்தி விட்டான். இல்ல பின்னால பெரிய சரித்திரம் நீண்டும். இப்போ லைலத்துல் கத்ருடைய இரவையிலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்கள் அழைத்துக் கொண்டு இந்த பூமியில விஜயம் செய்வதும், பெருநாள் அன்று காலை இந்த உம்மத்தை ஈதுகாவுக்கு அழைப்பதற்கு மலாய்க்கத்துமார்கள் வருவதும் ஏன் தெரியுங்களா? அன்னைக்கு கேட்டாங்க பாருங்க, ஃபசாது பண்ற கும்பலுக்கா ஹிலாஃபத்து, அவர்களையா பூமியில பிரதிநிதியாக போறேன். அவர்களுடைய இந்த ஆட்சேபனைக்கு இப்ப அல்லாஹ் இந்த மாதிரி நேரங்கள்ல பயன்படுத்தி நாம பாவம் செய்யும் போது அவங்கள கூப்பிட்டு காட்டுறது இல்ல. அல்லாஹ் அன்பர்களை நான் என்ன சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய உயர்குணம். நாம அமையசமே தவறு செய்யறோமே, அப்ப கூப்பிட்டு மலக்குகளே பாருங்க, நீங்க இப்ப நான் படைக்கும் போதே சொன்னீங்களே, ஆட்சேபனை செஞ்சீங்களே, ஃபசாது பண்ற கூட்டம் வாஸ்தவமா சரியா போச்சு, இப்போ போய் பாருங்க அவங்க செய்யற அக்கிரமத்தின்னு அப்ப கூப்பிடுறது இல்ல.
லைலத்துல் கத்ர் நம்ம கண் விழிச்சு அதனுடைய உயர்வெல்லாம் சொல்லி அதுல கண் விழிச்சு வணங்கும் போது இப்போ போய் பாருங்க, ஃபசாது பண்ற கூட்டம் ரத்தம் சிந்துற கூட்டம்னு சொன்னீங்களே, போய் பாருங்க என் அடியார்களே. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய தயாள குணத்தை என்ன சொல்ல முடியும்? நம்ம ஐப மறைச்சிடறான், நாம செய்யற சில நன்மைகளை அந்த மலக்குகள் காட்டுறான். மலக்குகள் அதை பார்த்து அல்லாஹ் இடத்துல மாசீரத்து செய்யறான். ஏன்னா இந்த விதமாக அவர்கள் கியாம நாள் வரைக்கும் மாசீரத் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மாசீரத்துன்னு சொன்னா, யாரெல்லாம் நாங்க அப்போ எங்க அவசர புத்தியில சின்ன புத்தியால பேசிட்டு ரப்பே எங்களை நீ மன்னிச்சிரு அல்லாஹ், அந்த குற்றம் பிடிக்காத ரப்பே, இதுக்கு மாசீரத்துன்னு சொல்றோம். அப்ப மலக்குகள் பெருநாள் காலையில மறுபடியும் இப்ப இருபத்தி ஏழு பார்த்துட்டு போனவங்க மறுபடியும் வர்றாங்க, அழைக்கிறார்கள். வந்த அன்பர்களே, ஃபலாயில ரமலான் கிதாபு பள்ளிவாசல்கள்ல தமிழ்ல எழுதி வச்சிருக்கு. அதுல பெருநாள் பாடத்தை கடைசியில இருக்கிறது படிச்சு பாருங்க. மலக்குகள் அழைச்ச உடனே அவர்களுடைய அழை முன்னால நமக்கு பைலட் மாதிரி வர்றாங்க மலக்குகள், பாதுகாப்பாங்க. நாம ஈத்காவுக்கு போறோம். ஈத்காவுக்கு போய் சேர்ந்த உடனே நாம் எல்லாரும் ஈத்காவுல இருக்கிறோம், மலாய்க்கத்துமார்கள் நம்மளை சுத்தி நிக்கிறாங்க. அன்பர்களே, அந்த பரிசுத்தவான்கள் நம்ம சுத்தி வட்டம் போட்டு நிக்கிறாங்க. பெருநாள் தொழுகை இடத்துக்கு போயிட்டா அந்த அழைச்சிட்டு வந்த மல அழைத்து கொண்டு வந்தார்களே மலக்குகள், அவர்களை முன்னோக்கி அல்லாஹ் கேட்கிறானா, என்னுடைய அமரர்களே, நான் கடமையாக்கிய ரமலானுடைய நோன்பை நோற்று தராவியை தொழுது இந்த ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களுக்கு நான் என்ன கூலி கொடுக்கட்டும்னு கேட்கிறான். அன்பர்களே, ஃபலாயில் ரமலான் கிதாபிலே கடைசி பாடம் எடுத்து படிச்சு பாருங்க. அப்ப மலக்குகள் சொல்லுவாங்கன்னா, யா அல்லாஹ் அவர்களுக்கு பூரணமான கூலியை கொடு அல்லாஹ். அன்பர்களே, நான் கத்தி கத்தி சொல்ற தொண்டை காய கிதாபில் இருக்கு, படிச்சு பாருங்கன்னு சொல்றேன். மலக்குகள்கிட்ட கேட்கிறான், நான் என்ன கூலி கொடுக்கணும்? மலக்குகள் சொல்றாங்க, பூரணமான கூலியை கொடு அல்லாஹ், பூரண கூலியை கொடு. அப்ப அல்லாஹ் சொல்ற, மலக்குகளே நீங்க சாட்சியாயிருங்க, ரமலான்ல நோன்பு நோட்டு தராவி தொழுது மாசத்தை கண்ணியப்படுத்திய இவர்களை நான் மன்னித்து விட்டேன் சொன்னேன். ஆளுக்கு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்றேன். அன்பர்களே, நீ எதிர்பார்க்கிறது வேறு, அல்லாஹ்வும் ரசூலும் எதிர்பார்க்கிறது. நீங்க அல்லாஹ் கிட்ட ரஹமத்தும் பரக்கத்தும் எதிர்பார்க்கிறீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ செஞ்சிருக்கிற அக்கிரமத்துக்கு உன் மேல என் வருத்தம் இருக்க எப்படி ரஹமத்து செய்ய சொல்ற? கொஞ்சம் என்ன சந்தோஷப்படுத்து, மன்னிப்பு கேளு. யாரெல்லாம் நீ எஜமான அடுமை, உனக்கு மாறு செஞ்சது தப்பு தான் ரப்பே என்று நீ ஒத்துக்கவே, என்ன மன்னிச்சிடா அல்லான்னு சொல்லு. உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா தடை நிறுத்தி இருக்கிற ரஹமத்தெல்லாம் சேர்த்து அழைச்சிருக்கிறான். ஆனா நாம அன்பர்களே அடிச்சு விழுந்தாலும் தௌபா செய்ய மாட்டோம்னு நிக்கிறோம், இஸ்திக்ஃபார் செய்ய மாட்டோம். கையில ஹாசில் இருக்கலாம். மலக்குகள்கிட்ட கேட்டு முடிச்சுட்டு அல்லாஹ் இப்ப மலக்குகள்கிட்ட பேசுறது முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு ஈத்காவில வந்த மக்களை முன்னோக்கி அல்லாஹ் நேரடியா பேசுறான். அன்பர்களே, அந்த நேரம் வந்த உடனே அந்த ஹதீஸ் படிக்கணும், அந்த அமல் நடக்குதுன்னு iman வைக்கணும். அதுக்கு பேர் தான் iman.
அப்ப பெருநாள் ஃபஜர் வந்துட்டா மலக்குகள் வந்துட்டாங்க, நம்ம வீதிகளுடைய தலைவாசல்ல நிக்கிறாங்க, உம்மத்தை முஹம்மதியா கூப்பிடுறாங்க. ஈத்காவுக்கு வந்துட்டோம், அங்கே நினைக்கணும் ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மை, ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தான் சொல்ல வச்சான், நபி தன் இஷ்டத்துக்கு சொல்ல இல்லை. இந்த ஈத்காவுல நம்ம சுத்தி மலக்குகள் நிக்கிறாங்க, அல்லாஹ் அவர்கள்ட்ட கேட்கிறான், நமக்கு என்ன கொடுக்கலாம்னு கேட்கிறான் அல்லாஹ். அப்ப மலக்குகள் சொல்றாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு பூரண கூலியை கொடு. அல்லாஹ் சொல்றான், நீங்க சாட்சியா இருங்க, அவர்களை மன்னித்துட்டேன். நண்பர்களே, அதை விட ஒரு பெரிய கூலி இருந்தா அதை சொல்லியிருப்பாங்க. அப்ப மன்னிப்பு தான் பெருசுன்னு தெரியும். அதற்கு பிறகு அன்பர்களே, அல்லாஹு தாலா அடியார்களை முன்னோக்கி பெருநாள் தொழுகும் இடத்துல எல்லாம் என்ன சொன்னா, என் அடியார்களே, நோன்பு நோற்று தராவி தொழுது என்னை சந்தோஷப்படுத்தியவர்களே, நீங்கள் உங்களுடைய இந்த சபையிலே, நீங்க உங்களுடைய இந்த புனிதமிக்க சபையிலே என்னிடத்துல கேளுங்க. கேட்கிற உரிமையை அன்னைக்கு கொடுக்கிறான். இந்த புனிதமிக்க உங்க பெருநாள் சபையிலே என் அடியார்களே, நோன்பு நோற்று தராவி தொழுது என்னை சந்தோஷப்படுத்தியவர்களே, உங்களுடைய கோரிக்கைகளை கேளு. அது ரெண்டு விதமா வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? நீங்க துனியாவை பத்தியும் கேளுங்க, ஆகிரத்தையும் கேளுங்க, ரெண்டையும் கேளுங்க. அன்பர்களே, அதுல கொஞ்சம் வித்தியாசம் என்ன இருக்கு? ஆகிரத்தை பற்றி நீங்கள் இந்த புனிதமிக்க சபையிலே எதை கேட்டாலும் கொடுப்பேன். அல்லாஹ் அன்பர், ஆகிரத்துன்னு என்ன அர்த்தம்? சக்கராத்தை லேசாக்க அல்லாஹ், சக்கராத்துடைய கஷ்டத்தை தாங்க முடியாது ரப்பே, அது ஆகிரத்துல சேர்ந்து போச்சு. மண்ணறைய விசாலமாக்கிவே அல்லாஹ், சுவன பூங்காவாக்கி விடு ரப்பே, என் பாவங்களை நினைச்சா அது நரக கிடங்கா இருக்கும். அன்பர்களே, அல்லாஹ் பெருநாள் தொழுகும் போது ஒன்ன பார்த்து சொல்றோம், நம்ம பார்த்து பேசணும். அல்லாஹ், என் அடியார்களே, உங்களுடைய இந்த புனிதமிக்க சபையிலே என்னுடைய ஜலாலின் மீது சத்தியம், என்னுடைய இஸ்ஸத்தின் மீது சத்தியமாக நீங்க கேளுங்க. மறுமையை பத்தி கேளுங்க, துனியாவை பத்தி கேளுங்க. மறுமையை பற்றி நீங்க கேட்கத கொடுக்கிறீங்க அன்பர்களே. ஆனால் அங்க போய் நுழைஞ்ச உடனே எப்போ குதுபா முடியும், எப்போ துவா முடியும், எப்போ ஓடலாம்? அன்பர்களே, எங்க அந்த சிந்தனைகள்? நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து இமாம் துவா கேட்டுறான். ஆக அந்த ஹதீஸுக்கு அமல் செய்யறோம் நாம, ஆச்சுங்களா? அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், ஆகிரத்தை மட்டும் கேட்டு துனியாவை கேட்காம போயிடாது, துனியாவையும் கேள், அதுல உனக்கு எது நல்லதோ அதை செய்யறேன். நீ கேட்ட அளவுக்கு, நீ ஆசைப்பட்ட அளவுக்கு செய்யணும் கடமை இல்லை, நீ கெட்டு போயிடு. நீ கேட்கிற அளவுக்கு கொடுக்கல, அதை விட என்கிட்ட கூட இருக்கு, உனக்கு கேட்கவே தெரியாது, நீ கொஞ்சமா தான் கேட்டிருக்கிற. ஆனால் நீ கேட்டதை கொடுத்தா நீ கெட்டு போயிடுவே, உன் iman கெட்டு போயிடும், உன்னை மறுபடி பள்ளிவாசல பார்க்க முடியாது, நீ நல்ல காரியம் செய்ய மாட்டே. ஆகையினால துனியாவுடைய விஷயத்துல கேளு, கேட்காம போவாது, உனக்கு எது நல்லதோ அதை செய்யறேங்க. அன்பர்களே, இது எல்லாம் சம்பாஷணை. அதற்கு பிறகு அல்லாஹ் வழி அனுப்புறான். அந்த அன்பர்களே, அல்லாஹ் வழி அனுப்புறான். நோன்பு நோற்று தராவி தொழுது பெருநாள் தொழுது அடியார்களே, இப்ப நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்களா, இந்த புனிதமிக்க ஈத்காவில மன்னிக்கப்பட்டவர்களாக உங்களுடைய வீடுகளுக்கு திரும்புங்கள். எடுத்து படிச்சு பாருங்க. நான் மட்டும் கத்துறேன், தொண்டை வலிக்க கத்துறேன் நான். நீங்க படிச்சு பாருங்களேன், அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரட்டும். சொல்லிவிட்டு அன்பர்களே, போகும்போது ஒரு வார்த்தை சொல்றான்ல, என் அடியார்களே, நீங்கள் எதிர்கால வாழ்க்கையில் என்னை அனுசரித்து நடக்கும் காலமெல்லாம், என்னுடைய சட்டத்திட்டத்தை மதித்து நடக்கும் காலமெல்லாம் உங்களை காபிர்கள் மற்றும் பாவிகளை கொண்டு கேவலப்படுத்த மாட்டேன். அன்பர்களே, இருக்கா இல்லையா படிச்சு பாருங்க. என்ன சொல்றான்ல, எதிர்காலத்துல நீ என் சட்டத்திட்டங்களை மதித்து நடந்தால் காபிர்கள் மற்றும் பாவிகள் முன்னிலையில் உன்னை கேவலப்படுத்த மாட்டேன். அன்பர்களே, யாருக்கு தைரியம் வரும் நம்மை அழிக்க? யாருக்கு தைரியம் வர முடியும் நம்மை கேவலப்படுத்த? அல்லாஹ் இப்படி நமக்கு வாக்கு கொடுத்து ஈத்காவில இருந்து அனுப்புவது. ஆனா அன்பர்கள், அல்லாஹ் சொல்லி அனுப்புறது என்ன? எதிர்கால வாழ்க்கை. இந்த ரமலான மதிச்சு உன்னை மன்னிச்சுட்டு சந்தோஷமா போ, எதிர்காலத்துல என்ன அனுசரிச்சு நடந்துக்க, நானும் உன்னை கண்ணியமா வைக்கிறேன், யாரு முன்னால கேவலப்படுத்த மாட்டேன். அன்பர்கள், நாம மறுபடியும் எங்கே அப்படி நடக்கிறோம்? அதுல சிறுவர்கள், சிறுவர்கள் என்ன வயசு வந்த பசங்களும் பால்யகால பசங்கள், பெருநாள் தொழுகை முடிச்சா அடுத்த நல்ல காரியம் சினிமா பாக்குறதுன்னு வச்சுக்கா. சில பேர் எப்படியாச்சும் பஸ் ஏறி கொண்டு போய் ஒரு மாசமா சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் சினிமா கொட்டையில கொட்டிட்டு வந்துடும். அல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சது என்ன? இப்ப நோன்பு வச்சு தராவி தொழுது என்ன சந்தோஷப்படுத்தின நீ மறுபடியும் கோவ மறுபடியும் என்ன வருத்தத்தை உண்டாக்காது, எதிர்காலத்துல என் சட்டத்திட்டங்களை அனுசரிச்சு நடந்துக்கு, நான் உன் கூட சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்றாங்க. அன்பர்களே, அதுக்காக பாடுபடுங்க. போன காலம் போயிடுச்சு. மவுத்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது. மவுத்துக்கு முன்பாக நாம அஜிலு பி தௌபத்தி கபலல் மவுத், மவுத்துக்கு முன்னால தௌபா முப்படுத்தி கொள்ளுங்கன்னு வந்திருக்கு. ஆகவே அன்பர்களே, மணி ஏறக்குறைய ரெண்டாயிடுச்சு. இப்ப நாம் அந்த கருணை கடலான அல்லாஹ் நோன்பு வச்சு சமாதானப்படுத்தணும், தராவி தொழுது சமாதானப்படுத்தணும், பயான் செஞ்சு சமாதானப்படுத்தணும், மன்னிப்புடைய உயர்வை சொல்லி சமாதானப்படுத்தணும். இப்போ அல்லாஹ் கிட்ட கொஞ்ச நேரம் திக்ரு செஞ்சு மன்னிப்பை கேட்டு அவனை முற்றிலும் சமாதானப்படுத்தி நம்ம நல்லவர்களாக போயிடுவோம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க. அல்.